அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி, குறள் எண் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது. சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. படை தன் அளவில் சுருங்குதலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லாதிருந்தால் அது பகைவரை வெல்லும். படை தன் அளவில் சுருங்குதலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லாதிருந்தால் அது பகைவரை வெல்லும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.